ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த Pgtrb ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் வந்து நவம்பர் மந்தில் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆனுவல் பிளானரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து தான், மிக குறைவான வேக்கன்சி தான். ஓகேங்களா? இது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இதற்காக நம்ம எல்லாருமே வந்து ஒரு சில பேர் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இரண்டாண்டு காலமாக நம்ம படிச்சிட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்னால் வேலையை விட்டுட்டு என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியாதுங்க சார், அப்படி நான் வேலைக்கு போயிட்டு என்னால் படிக்க முடியுமா, நான் படித்து தேர்வில் வெற்றி அடைய முடியுமா அப்படின்னு வந்து ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த பதில். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து படத்தில் வர டைலாக் மாதிரி தான், யார் ஃபஸ்ட்டு வரான்னு முக்கியம் இல்லை, யார் லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வரான்றது தான் முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க அப்படின்றது முக்கியத்துவமே கிடையாது. படிக்கிற நேரத்தில் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கிறீங்களா, புரிஞ்சு படிச்சுக்கிறீங்களா அப்படின்றது தான் முக்கியம். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் படிங்க, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு மணி நேரம் படிங்க. ஸோ மூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு நீங்கள் சரியாக படித்தாவே போதும். இந்த மூன்று மணி நேரத்தில் நீங்கள் ஷெடியூல் போடுங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன யூனிட் கவர் பண்ணணும், எந்தெந்த யூனிட் தெரியாது, ஸோ எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். படிக்காததை காலையில் எழுஞ்சி படிங்க, படித்ததை வேலைக்கு போயிட்டு டயர்டாக வருவோம். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா படித்ததை ரிவைண்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். காலையில் படிக்கிறத ஈவினிங் ரிவைண்ட் பண்ணணும். இதுதான் உங்களோட ரொட்டீனாக இருக்கணும். ஸோ ஏன்னா நமக்கு டைம் இருக்குது, இன்னும் ஒரு மூன்று மாத காலம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கே டைம் இருக்குது. ஸோ இந்த மூன்று மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லா யூனிட்டையும் கவர் பண்ணிடணும். ஓகேங்களா? இதுதான் முக்கியம். யூனிட்டை கவர் பண்ணுங்கள். நான் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகல இதெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது. வேலைக்கு போகாதவங்க பொறுமையாக கூட படிப்பாங்க. காலையில் எழுஞ்சி நீங்கள் படிக்க முடியலையா, அப்படியா நம்ம மதியம் படிச்சுக்கலாம். அவங்களுக்கு டைம் வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளவோ இருக்குது, ஆனால் நமக்கு டைம் கிடையாது. அவங்க கொடுக்குற எஃபோர்ட்டை விட நம்ம டபுள் மடங்கு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் தேர்வை தேர்ச்சி அடைய முடியும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீங்கள் இதை நினச்சிக்கோங்க, வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நம்முடைய நிலை மாறுது, எப்படி எப்படிலாம் மாறுன்றதை நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உழைக்கிறதுக்கு தயாராகிடுவீங்க. நமக்கு ஒரு சீட்டு இருக்குது அப்படின்றத மன உறுதியாக நம்புங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி நம்புனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையலாம்.
இது வந்து எவ்வளவோ பேர் வேலைக்கு போயிட்டு படிச்சிருக்காங்க, கூலி வேலை செஞ்சு படித்தவங்க இருக்காங்க. ஸோ ஐஏஎஸ் கலெக்டர் கூட நம்ம ஒவ்வொரு தகவலையும் யூடியூப்பில் பார்க்குறோம், நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம். யார் யாரெல்லாம் கடுமையாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கான அங்கீகாரம் சரியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் ரேங்க்கில் தான் வருவாங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னு ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நீங்களும் ஃபஸ்ட்டில் வருவீங்க. அதற்கான தெளிவான பிளானிங் வந்து நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் நம்ம வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம், எந்தெந்த டாபிக் வராது அப்படின்ற டிஃபிகல்ட்டான டாப்பிக்கை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஐடென்டிஃபை பண்ணுங்கள். எது எதெல்லாம் நல்லா படிச்சிருக்கீங்க அதை திரும்ப திரும்ப படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதை அது தனியாக எழுதிக்கோங்க. ஸோ இப்போ டிஃபிகல்ட்டான இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், காலையிலே படிச்சிடணும். காலையில் நாலு மணிக்கு எழுஞ்சி நாலு டு ஆறு ரெகுலராக நாலு டு ஆறு ரெகுலராக நீங்கள் படிக்கணும். எனக்கு இன்றைக்கி உடம்பு டயர்டாக இருக்குது, நான் நாளைக்கு படிச்சுக்கிறேன், அந்த மாதிரி எக்ஸ்கியூஸே நீங்கள் கொடுக்கக்கூடாது. உடம்பு வந்து நமக்கு ஒத்துழைக்கலைனாலும் நம்ம என்ன பண்ணணும், நாலு டு ஆறு உட்காந்து படிக்கிறது தான் செய்யணும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம இதை முடிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் முடிச்சுட்டு தான் போகணும். அப்படி நீங்கள் இருந்தால் தான் உங்களுடைய பிளானிங்கை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. ஏதோ நம்ம படிக்கிறோம் அப்படின்றத மட்டும் இருக்கக்கூடாது. நான் இன்றைக்கி படிச்சுட்டேன் அவ்வளோதான், ஒன் பை ஒன்னாக படிச்சுட்டு வரேன் அப்படின்லாம் இருக்கவே கூடாது. கொஸ்டினை அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னு எவ்வளவோ ப்ரைவேட் கீ ப்ரைவேட் கொஸ்டின்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லா கொஸ்டினும் எடுங்க. நீங்கள் உங்களுக்கு பிரிண்ட் எடுக்க வசதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, செல்லு கையில் இருக்கும். நம்மள்ட்ட எல்லாத்துலேயுமே ஆண்ட்ராய்டு மொபைல் தான் இருக்குது. ஸோ அதில் சர்ச் பண்ணுங்கள். அதில் சும்மா இருக்கும்போது செல்லை எடுத்து அதில் ஆன்சர்லாம் நீங்கள் போட்டு பாருங்கள். ஓகேங்களா? நமக்கு நம்முடைய வெற்றி அடைய என்னென்ன வழி இருக்கோ எல்லா வழியும் நம்ம பயன்படுத்தணும். ஒரு ஆறு மாதம் கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும். ஓகேங்களா? உங்கள் லைஃபு நம்ம நினச்சதை விட நம்முடைய சந்ததிக்காகவும் தான் நம்ம சேர்த்து உழைக்கிறோம். ஸோ நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம சந்ததிகளும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம உழைச்சிட்ருக்கோம். ஸோ அதற்காக பல மடங்கு உழைக்கலாம். ஓகேங்களா? யார் யாருக்கோ நம்ம உழைச்சி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தினம் தினம் கஷ்டப்படுறோம். நமக்காக நம்ம உழைக்கும் போது சந்தோஷமாக உழைக்கலாம். வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு உறுதி தான். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.